அனைத்து சாப்பாட்டு பிரியர்களுக்கும் அனைத்து சாப்பாட்டு ராமன் வணக்கம். நான் வந்து ரெகுலராக சாப்பிட்றதான் பாருங்கள். சாப்பாடு சீலா மீன், முட்டை, தாளிச்ச தயிர், பருப்பு குழம்பு, மறுபடியும் பருப்பு குழம்பு, சீலா.
ஆமாம், கீரை கலந்த பருப்பு குழம்பு.
கீரை கலந்த பருப்பு குழம்பு சாப்பிட ஆரம்பிக்கிறேன்.
ம்.
நான் எப்பயுமே சாப்பிட்றது வந்து அதிகமாக அள்ளி போட்டு தான் சாப்பிடுவேன், கொஞ்சமாக சாப்பிட மாட்டேன். இவ்வளோ சாப்பிட்டா பிடிக்காது. தாளிச்சது தாளிச்சது தான் சூப்பர். மீன் வந்து சீலா மீன், ஒரே முழு தான் இருக்கும். அதுதான்
ம்.
கடல் மீன். இல்லை, ஒன்றுமே இல்லை. எப்பயுமே வந்து நான் வந்து சாப்பிட்டாவே குடிப்பேன். அதாவது வீடியோக்காக இல்லை, எப்பயுமே சாப்பிட்டா குடிக்கிறது தான் பழக்கம். இப்போன்னு கிடையாது, ரொம்ப வருஷமாக.